அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வரலாறு பாடத்தில் பிளாசிப் போர் மற்றும் பக்சார் போர், இந்த இரண்டு போர்களில் இருக்கக்கூடிய சில வினாக்களை தொகுத்து டெஸ்ட் 19 அப்படின்னு கொடுத்துருக்கோம். இந்த டெஸ்டானது 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக NMMS எக்ஸாமுக்காகவும், 9ஆம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ட்ரஸ்ட் எக்ஸாமுக்காகவும் தயார் செய்து கொடுத்துருக்குறோம். இது ட்ரஸ்ட் எக்ஸாம், NMMS exam எழுதக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் TNPSC, TET, TRB, police exam எழுதக்கூடியவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். 1. வங்காள நவாப் அலிவர்தி கான் இறந்த ஆண்டு 1756. வங்காளத்தில் நவாப்பாக இருந்தவர் அலிவர்தி கானு, அவர் இறந்து போயிட்டார். எப்போ அப்படின்னா 1756. அடுத்த கொஸ்டின், வங்காள நவாப் அலிவர்தி கான் இறந்த பின்பு அரியணை ஏறியவர் யார் அப்படின்னா சிராஜ் உத்தௌலா. அதாவது இந்த அலிவர்தி கானுடைய பேரன் சிராஜ் உத்தௌலா தான் அவருக்கு பிறகு பதவியேற்றார். இவர் பதவியேற்ற பிறகு தான் ஆங்கிலேயர்களுக்கும், வங்காளத்தில் இருந்த ஆங்கிலேயர்களுக்கும் இந்த சிராஜ் உத்தௌலாவுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுச்சு. பிளாசி போர் ஏற்படுவதற்கு காரணமாக அமைஞ்சது. அதில் ஒன்று முக்கியமான சம்பவம் என்ன அப்படின்னா, மூணாவது கொஸ்டின், இருட்டறை துயரச் சம்பவம் நடைபெற்ற ஆண்டு 1756. இருட்டறை துயரச் சம்பவம் ரொம்ப முக்கியமானது. இந்திய வரலாற்றில் மிக முக்கியமானது ஒன்றா பார்க்கப்படுது. இது எது அப்படின்னா இருட்டறை துயர சம்பவம் 1756 நடந்துச்சு. நாலாவது கொஸ்டின், இருட்டறை துயரச் சம்பவத்தில் 146 ஆங்கிலேயர்களில் மூச்சு திணறி இறந்தவர்கள் 123 பேர். சிராஜ் உத்தௌலா என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இந்த ஆங்கிலேயர்களை வந்து 146 ஆங்கிலேயர்களை பிடிச்சி வங்காளத்தில் கொல்கத்தாவில் இருந்த வில்லியம் கோட்டைக்குள்ளே அடைச்சிட்டார். ஒரு நாள் முழுக்க. எத்தனை நாள் அடைத்து வைத்திருந்தார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டால் கூட ஒரு நாள் முழுக்க அடைத்து வச்சிருந்தார். அப்படி காற்று புகாத ஒரு சிறிய அறையில் அவர் என்ன பண்ணி வச்சிருந்தார், அந்த 146 பேரையும் அடைச்சி வச்சிருந்தார். காற்று கிடைக்காம மூச்சு திணறி 123 பேர் இறந்து போயிட்டாங்க. மீதம் உயிரோடு இருந்தவர்கள் வெறும் 23 பேர் தான். அப்போ இந்த இருட்டறை துயரச் சம்பவம் நடைபெற்ற இடம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா வில்லியம் கோட்டை, கொல்கத்தா. இப்போ எத்தனை நாள் அடைத்து வச்சிருந்தார் அப்படின்னு கேட்டால் ஒரு நாள். சரி, அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயரின் வில்லியம் கோட்டை சிராஜ் உத்தௌலாவிடம் சரணடைந்த ஆண்டு 1756 ஜூன் 20. ஆங்கிலேயர்கள் வந்து வில்லியம் கோட்டை கட்டியிருந்த இடம் கொல்கட்டா. அந்த கோட்டையை தாக்கி சிராஜ் உத்தௌலா சரணடைய வச்சிட்டார். எப்போ அப்படின்னா 1756 ஜூன் 20. இருந்தாலும் உடனடியாக என்ன பண்ணிட்டார், ராபர்ட் கிளைவ் வந்து வங்காளம் கொல்கத்தா ஃபுல்லாக சிராஜ் உத்தௌலாட்டிருந்து கைப்பற்றிட்டார். அடுத்த கொஸ்டின், பிளாசி போரின் போது ஏற்பட்ட உடன்படிக்கை அலிநகர் உடன்படிக்கை. அதாவது சிராஜ் உத்தௌலாவுக்கும் ராபர்ட் கிளைவுக்கும் இடையே வந்து அலிநகர் உடன்படிக்கை ஏற்பட்டுச்சு. முக்கியமான ஒரு கொஸ்டின், பிளாசி போரின் போது ஏற்பட்ட உடன்படிக்கை எதுன்னா அலிநகர் உடன்படிக்கை. அடுத்த கொஸ்டின், அலிநகர் உடன்படிக்கை நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னா 1757 பிப்ரவரி 9. அப்போ தான் அலிநகர் உடன்படிக்கை ஏற்பட்டுச்சு. அடுத்த கொஸ்டின், பிளாசி போரில் ஈடுபட்ட ஆங்கில படைத்தளபதி யார் அப்படின்னா ராபர்ட் கிளைவ். ஆற்காடு வீரர் என அழைக்கப்பட்டவர் தான் இந்த ராபர்ட் கிளைவ். இவர் தான் பிளாசி போரில் ஈடுபட்ட ஆங்கில படைத்தளபதி. அடுத்த கொஸ்டின், பிரெஞ்சு குடியேற்றமான சந்திரநாகூரை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய ஆண்டு மார்ச் 1757. பிரெஞ்சு குடியேற்றமான சந்திரநாகூர் இது எங்கே இருக்குன்னா இது மேற்கு வங்காளத்தில் தான் இருக்குது. இந்த சந்திரநாகூரை ஆங்கிலேயர்கள் எப்போ கைப்பற்றினாங்கன்னா மார்ச் 1757 கைப்பற்றினாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பிளாசி போர் நடக்குது. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு 1757 ஜூன் 23. இந்த தேதியில தான் பிளாசி போர் நடைபெறுது. இந்த பிளாசி போர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வங்காளத்தில் கல்கத்தா அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமம் தான் பிளாசி. அந்த இடத்துல இந்த போர் நடைபெற்றதால் இதுக்கு பிளாசி போர். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் ஆங்கில ஆதிக்கம் தொடங்குவதற்கு காரணமான போர் எது அப்படின்னா பிளாசி போர். இந்த பிளாசி போரில் யார் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா சிராஜ் உத்தௌலாவுக்கும் ராபர்ட் கிளைவுக்கும் இடையே நடந்த இந்த போரில் ராபர்ட் கிளைவ் ஆங்கிலேயர்கள் ஜெயிச்சிட்டாங்க. நமக்கு சிராஜ் உத்தௌலா தோல்வி அடைஞ்சிட்டார். அப்போ ஆங்கிலேயர்கள் பெற்ற இந்த வெற்றியானது இந்தியாவில் ஆங்கில ஆதிக்கம் தொடங்குவதற்கு காரணமாக இருந்த ஒரு போர் அப்படின்னா பிளாசி போர். அடுத்தது 1757ஆம் ஆண்டு பிளாசி போருக்கு பின் ஆங்கிலேயர்கள் தடையில்லா வணிக உரிமை பெற்ற பகுதிகள் எங்கெங்கே பெற்றாங்க அப்படின்னா வங்காளம், பீகார், ஒடிசா. இந்த மூன்று பகுதியில் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த பிளாசி போருக்கு பிறகு தடையில்லா வணிக உரிமையை ஆங்கிலேயர்கள் பெற்றாங்க. எங்கெங்கே? வங்காளம், பீகார், ஒடிசா. முக்கியமான ஒரு கொஸ்டின் இதுவும். அடுத்தது பிளாசி போருக்கு பிறகு வங்காளத்தில் ஆங்கிலேயர்கள் பெற்ற பகுதி 24 பர்கானா. அதாவது பிளாசி போருக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் வணிக உரிமையை பெற்ற பகுதிகள்னா வங்காளம், பீகார், ஒடிசா. வங்காளத்தில் பிளாசி போருக்கு பிறகு வங்காளத்தில் எந்த பகுதியை பெற்றாங்க அப்படின்னா 24 பர்கானா, அதாவது 24 பர்கானா அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியை வங்காளத்தில் பெற்றார்கள்.
அதுக்கப்புறம் 15வது கொஸ்டின், பிளாசி போரில் நவாப் சிராஜ் உத்தௌலாவின் படைத்தளபதி யார் அப்படின்னா மீர் ஜாஃபர். இப்போ பிளாசி போரில் ஆங்கில படைத்தளபதி யாருன்னா ராபர்ட் கிளைவ். பிளாசி போரில் சிராஜ் உத்தௌலாவினுடைய படைத்தளபதி யார் அப்படின்னா மீர் ஜாஃபர். அடுத்த கொஸ்டின், பிளாசி போருக்கு பிறகு வங்காளத்தின் நவாப்பாக அரியணை ஏறியவர் யார் அப்படின்னா மீர் ஜாஃபர். 1757 முதல் 1760 வரைக்கும் இவருடைய ஆட்சி காலம். இந்த ராபர்ட் கிளைவ் செய்த ஒரு சூழ்ச்சியினால இந்த மீர் ஜாஃபரை, சிராஜுத்தௌலாவுடைய படைத்தளபதியான மீர் ஜாஃபரை தன்வயப்படுத்திக்கிட்டார். தனக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி போரில் பயன்படுத்திக்கிட்டு அவருக்கு வெற்றியை ஆங்கிலேயருக்கு வெற்றியை தேடி தர அளவுக்கு மீர் ஜாஃபர் செயல்பட்டார். அதுக்காக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா போரில் சிராஜுத்தௌலா தோற்கடிச்சு கொன்னுட்டு யார் அந்த நன்றி கடனுக்காக யாரை வந்து புதிய நவாப்பா நியமிச்சாங்கன்னா மீர் ஜாஃபரை ஆங்கிலேயர்கள் நியமிச்சிட்டாங்க. அதனால அடுத்த நவாப்பு மீர் ஜாஃபர். அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்களுடைய கைப்பாவையாக இருந்த மீர் ஜாஃபர் முழுமையாக ஆங்கிலேயர்கள் சொல்வதை முழுக்க அவரால் கேட்க முடியல. அதனால் என்ன பண்ணாங்கன்னா அடுத்த கொஸ்டின் பாருங்க, மீர் ஜாஃபரை ஆங்கிலேயர்கள் பதவி நீக்கம் செய்துவிட்டு நவாப்பாக நியமிக்கப்பட்ட அவரது மருமகன் யார் அப்படின்னா மீர் காசிம். சிராஜ் உத்தௌலாவை கொன்னுட்டு மீர் ஜாஃபரை அடுத்த நவாப்பா வச்சாங்க. மீர் ஜாஃபரும் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருடைய முழு கட்டுப்பாட்டில் இயங்க முடியாமல் தவிச்சார். அதனால் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த மீர் ஜாஃபரை ஆங்கிலேயர்கள் பதவி நீக்கம் பண்ணிட்டு மீர் ஜாஃபருடைய மருமகன் மீர் காசிமை புதிய ஒரு நவாப்பா நியமிச்சிட்டாங்க. அடுத்த கொஸ்டின், மீர் காசிம் ஆங்கிலேயருக்கு வழங்கிய பகுதிகள் புர்த்வான், மித்னாப்பூர், சிட்டகாங். அதாவது இந்த மீர் காசிமுக்கு ஆங்கிலேயர்கள் வந்து பதவி கொடுத்தாங்க. மீர் ஜாஃபருடைய மருமகனான மீர் காசிமுக்கு ஆங்கிலேயர்கள் வந்து புதிய நவாப்பா பதவி கொடுத்ததுக்காக அந்த நன்றி கடனுக்காக கைமாறா மீர் காசிம் வழங்கிய பகுதிகள் எதுனா புர்த்தவான், மித்னாப்பூர், சிட்டகாங். இந்த பகுதிகளெல்லாம் ஆங்கிலேயருக்கு மீர் காசிம் வழங்கினார். அடுத்த கொஸ்டின், மீர் காசிம் வங்காளத்தின் தலைநகரை முர்ஷிதாபாத்திலிருந்து மாற்றிய இடம் மாங்கீர். அதாவது மேற்கு வங்காளத்தில் இந்த சிராஜ் உத்தௌலா இருந்தார், மீர் ஜாஃபர் இருந்தார், மீர் காசிம். இந்த மீர் காசிம் காலத்தில் அவருடைய தலைநகர் முர்ஷிதாபாத்தில் தான் இருந்துச்சு. ஆனால் முர்ஷிதாபாத்திலிருந்து அந்த இடம் பிடிக்காம அவர் என்ன பண்ணிட்டாருன்னா மாங்கீர் அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தலைநகரை மாற்றியவர் யாருன்னா மீர் காசிம். அடுத்த கொஸ்டின், தஸ்தக் என அழைக்கப்படுவது எதுனா சுங்கவரி. வங்காளத்தில் வசூலிக்கப்பட்ட வரி சுங்கவரி. அந்த சுங்கவரி எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா தஸ்தக். அடுத்த கொஸ்டின், பீகார் பகுதியின் பாட்னாவிற்கு மேற்கே 130 கிலோமீட்டர் தொலைவில் கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள பாதுகாக்கப்பட்ட ஒரு சிறிய நகரம் என்ன அப்படின்னா பக்சார். இப்போ கொல்கத்தா பக்கத்தில் இருந்த ஒரு சிறிய கிராமம் பிளாசி. அங்கே அந்த போர் நடைபெற்றதால் அது பிளாசி போர். அது எங்கே இருக்குது? மேற்கு வங்காளத்தில் கொல்கத்தா அருகில் பிளாசி, அந்த பிளாசிங்கிற கிராமம் இருந்துச்சு. அப்போ மேற்கு வங்காளத்தில் இருக்குது. இந்த பக்சார் எங்கே இருக்குது அப்படின்னா பீகார் பகுதியில் பீகார் பகுதியில் பாட்னாவிற்கு மேற்கே 130 கிலோமீட்டர் தொலைவில் கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள பாதுகாக்கப்பட்ட ஒரு சிறிய நகரம். அதுதான் என்ன அப்படின்னா பக்சார். அப்போ இந்த பக்சாருங்கிற சின்ன நகரத்தில் இருந்த போர் நடந்தால இது பக்சார் போர். அடுத்த கொஸ்டின், பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு 1764 அக்டோபர் 22. பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு 1764 அக்டோபர் 22. அடுத்த கொஸ்டின், பக்சார் போரில் ஈடுபட்ட ஆங்கில படை தளபதி ஹெக்டர் மன்ரோ. Hector Munro. பிளாசிப் போரில் ஈடுபட்ட ஆங்கில படை தளபதி ராபர்ட் கிளைவ். பக்சார் போரில் ஈடுபட்ட ஆங்கில படை தளபதி மன்ரோ. முழு பேர் ஹெக்டர் மன்ரோ. அடுத்த கொஸ்டின், பக்சார் போரில் ஆங்கிலேயருக்கு எதிராக இருந்த கூட்டணியினர் யார் அப்படின்னா அயோத்தி நவாப் சுஜா உத்தௌலா, அப்புறம் முகலாய பேரரசர் இரண்டாம் ஷா ஆலம், அப்புறம் வங்காளத்தின் நவாப்பாக இருந்தவர் மீர் காசிம். இவங்க 3 பேரும் ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு சதியை தீட்டினாங்க. அது மீர் காசிம் ஏன் இதில் சேர்ந்தார் அப்படின்னா, அது அந்த அவருடைய மாமனார் மீர் ஜாஃபர் எப்படி ஆங்கிலேயருடைய கைப்பாவையாக முழுமையாக இருக்க முடியலையோ அதனால் அவரை பதவி விட்டு நீக்கிட்டு மீர் காசிமை புதிய நவாப்பா நியமித்தாங்களோ, அதே போல் மீர் காசிம் வந்து ஒரு யங் அண்ட் எனர்ஜெட்டிக் பர்சன், ஒரு சிறந்த வீரன். அவனால் என்ன பண்ண முடியல அப்படின்னா ஆங்கிலேயருடைய முழு கட்டுப்பாட்டிலையும் அவரால் இருக்க முடியல, அவருடைய கைப்பாவையாக முழுமையாக இருக்க முடியல, தன்மானம் தடுத்துச்சு. அதனால் என்ன பண்ணார் அப்படின்னா ஆங்கிலேயரை எதிர்த்துட்டு போய் இந்த ஒரு கூட்டணியை ஏற்படுத்திக்கிட்டார். யார் யார் கூட சேர்ந்து? அயோத்தி நவாப்பாக இருந்தவர் சுஜா உத்தௌலா. சிராஜ் உத்தௌலானா வங்காள நவாப்பு, சுஜா உத்தௌலானா அயோத்தி நவாப். இந்த அயோத்தி நவாப் கூடையும் அப்போ இருந்த முகலாய பேரரசர் இரண்டாம் ஷா ஆலம் இவர் கூடையும் சேர்ந்து மீர்காசிம் இந்த ஒரு மூவர் கூட்டணியை உருவாக்குனார். ஆப்போசிட்டில் யார் இருந்தாங்கன்னா ஆங்கிலேயர்கள் இருந்தாங்க. அடுத்த கொஸ்டின், பக்சார் போரின் முடிவில் வங்காள நவாப்பாக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா மீர் ஜாஃபர். பக்சார் போர் முடிஞ்சு போச்சு, ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்றாங்க. மேஜர் மன்ரோ ஜெயிச்சிட்டார். இந்த சுஜா உத்தௌலா, இரண்டாம் ஷா ஆலம், மீர் காசிம் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ஆனால் போர் முடிஞ்ச பிறகு ஏற்கனவே நியமிச்சிருந்த மீர் ஜாஃபரையும் மீண்டும் என்ன பண்ணிட்டாங்க, மீர் காசிமுக்கு மீர் ஜாஃபரே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள் வந்து மீர் ஜாஃபரை பக்சார் போர் முடிவுக்கு பிறகு வங்காளத்தினர் அடுத்த நவாப்பா நியமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின், மீர் ஜாஃபரின் இறப்புக்கு பின் வங்காள நவாப்பாக நியமிக்கப்பட்ட அவரது மகன் யார் அப்படின்னா நிஜாம் உத்தௌலா. மீர் ஜாஃபர் இருந்து ஓரளவுக்கு ஆட்சி பண்ணிட்டு இறந்து போயிட்டாரு. இறந்த பிறகு அடுத்த நவாப்பா நியமிக்கப்பட்டவர் யாருன்னா மீர் ஜாஃபருடைய மகன் நிஜாம் உத்தௌலா.
அடுத்த கொஸ்டின், பக்சார் போர் எந்த உடன்படிக்கையின்படி முடிவுற்றது? அலகாபாத் உடன்படிக்கையின்படி முடிவுற்றது. அப்போ பக்சார் போர் எந்த உடன்படிக்கையின்படி முடிவுற்றதுன்னா அலகாபாத் உடன்படிக்கையின்படி. இப்போ பிளாசிப் போரின் போது ஏற்பட்ட உடன்படிக்கைனா அலிநகர் உடன்படிக்கை. பக்சார் போரின் போது ஏற்பட்ட உடன்படிக்கை எது அப்படின்னா அலகாபாத் உடன்படிக்கை. அடுத்து அலகாபாத் உடன்படிக்கை கையெழுத்தான ஆண்டு எப்போ அப்படின்னா 1765 பிப்ரவரி 20. 1765 பிப்ரவரி 20 அலகாபாத் உடன்படிக்கை கையெழுத்தானது. அடுத்த கொஸ்டின், அலகாபாத் உடன்படிக்கையின்படி வங்காளத்தை நிர்வகிக்க கம்பெனியால் நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா துணை சுபேதார் நியமிக்கப்பட்டாங்க. இப்போ இந்த உடன்படிக்கையின்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வங்காளத்தில் இருக்கக்கூடிய இராணுவத்தை முக்கால்வாசி குறைச்சிடணும். அப்போ குறைச்ச பிறகு யார் வங்காளத்தில் வந்து இராணுவ பொறுப்பை வச்சுப்பாங்க அப்படின்னா இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் நியமிக்கப்பட்ட துணை சுபேதார் தலைமையில் இருக்கக்கூடிய படை தான் இந்த வங்காளத்தை நிர்வகிக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த அலகாபாத் உடன்படிக்கையுடைய சாராம்சம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா ராபர்ட் கிளைவ். இப்போ ஓரளவுக்கு படிப்படியாக என்ன பண்ணாங்க, ஆங்கிலேயர்கள் வந்து வங்காளத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டிட்டாங்க. நிலைநாட்டின பிறகு ராபர்ட் கிளைவ் வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்துகிறார். சரிங்களா? அப்போ இந்தியாவில் ஆங்கில ஆதிக்கம் தொடங்குவதற்கு காரணமான போர் எது அப்படின்னு கேட்டால் பிளாசிப் போர். இந்தியாவில் ஆங்கில ஆதிக்கம் உண்மையில் தொடங்குவதற்கு காரணமான போர் எது அப்படின்னு கேட்டால் பக்சார் போர். சரிங்களா? சரி, இந்த கொஸ்டினை கேட்டீங்க, இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தொடர்ந்து சொல்லக்கூடிய தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அழுத்துங்க. இது உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி.